அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது கருங்கோழி வைத்து மை செய்முறை. இந்த இந்த மை எப்படி செய்கிறதுனா, எட்டி விதை, பச்சான எட்டி விதை. இப்போ மரத்திலே பச்சை எட்டி விதை இருக்கும். அந்த எட்டி விதை, கருந்துளசி. இப்போ ஒரு அரை கிலோ அளவுக்கு எட்டி விதையும் ஒரு அரை கிலோ அளவுக்கு கருந்துளசி, இது ரெண்டுத்தையும் எடுத்துன்னு வந்துடுங்க. காப்பு கட்டி எடுத்துன்னு வந்துடுங்க. எடுத்துன்னு வந்துட்டு ஒரு கருங்கோழி வாங்கின்னு வாங்க. ஒரே ஒரு கருங்கோழி, அது வந்து முத்தின கோழியாக இருக்கணும். ஒரு கிலோ ரெண்டு கிலோ கோழியாக இருக்கணும், முத்தின கோழியாக இருக்கணும். அந்த கோழி எடுத்து வந்து கழுத்தை அறுத்து போட்டுட்டு அதில் இருக்கிற அந்த குடலை எல்லாத்தையும் வெளியே எடுத்துடுங்க. வெளியே எடுத்துட்டு இந்த கருந்துளசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருந்துளசி, எட்டி விதை, பச்சை கற்பூரம், நல்லா கேட்டுங்க. கருந்துளசி, எட்டி விதை, பச்சை கற்பூரம், தேன் புரியுதுங்களா, குங்குமப்பூ, ஏலக்காய் விதை, இதை எல்லாத்தையும் இப்போ வந்து துளசி, எட்டி விதை, இது தேன், ஏலக்காய் விதை, எட்டி விதை எல்லாமே போட்டு நல்லா நசுக்கி, பச்சை கற்பூரத்தெல்லாம் நல்லா ஃபுல்லாக நசுக்கிட்டு அந்த கோழி குடலெல்லாம் எடுத்து எடுத்து தூக்கி வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இதெல்லாம் தூக்கி வச்சு கட்டிடணும். நல்லா அது வயிற்றுல வச்சு, அந்த கோழியோட வயிற்றுல வச்சு கட்டிட்டு இதை வந்து என்ன செய்யணுங்கன்னா குழி தைலம் இருக்கணும். இதை அந்த கோழியை வச்சு குழி தைலம் இருக்கணும். குழி தைலம் இறக்குனீங்கன்னா சுமார் ஒரு இரநூறு மில் முந்நூறு மில் வரும் அந்த குழி தைலம். அந்த குழி தைலம் எடுத்துன்னு வந்துட்டு நல்லா காதில் வைங்க. அந்த குழி தைலத்தை எடுத்து தனியாக வச்சுக்கணும். அது உள்ளே அந்த கோழி, அந்த எட்டி விதை, அந்த துளசி, கருந்துளசி, பச்சை கற்பூரம் எல்லாமே எல்லாமே கருகிட்டு இருக்கும். எல்லாமே கருகிட்டு இருக்கும். அது தனியாக எடுத்து வச்சு அதை பவுட்ரு பண்ணிக்கோங்க. அந்த குழி தைலத்தை தனியாக வச்சுக்கோங்க. இந்த குழி தைலத்தை தலையாக வச்சுக்கணும், தனியாக வச்சுக்கின்னு அந்த பவுட்ரை தனியாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு மூணாவது விஷயம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கருங்கோழி ரத்தம், இன்னொரு கோழி வாங்கி அந்த கருங்கோழி ரத்தத்தை எடுத்து அதுவும் கூட இந்த கருங்கோழியோடைய குழித்தைலமோ அந்த பவுட்ரு ஆக்கி வச்சுருக்க பாருங்க, இதை எல்லாத்தையும் கொட்டி மறுபடியும் சட்டியில் போட்டு கருகணும். மறுபடியும் சட்டியில் போட்டு கருகிட்டு கொஞ்சமாக ஒரு நூறு எம்எலுக்கு ஊற்றி கருகிடணும். அந்த குழித்தைலமோ அந்த கருகணத்து இந்த கருங்கோழி ரத்தம் இதெல்லாம் போட்டு கருகிட்டு எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கின்னு சந்தானதி தைலம் போயிட்டு நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா சந்தானதி தைலம் வாங்கிக்கிங்க. சாம்பிராணி தைலம் நல்லா கேட்டுங்க. சந்தானதி தைலம், சாம்ப சாம்பிராணி தைலம், அகில் கட்ட தைலம், தேவதாரு தைலம், தேவதாரு தைலம், அகில் கட்ட தைலம் நாட்டு மருந்து கடையில் கேட்டுங்க. அது அது ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் வாங்கிக்கிங்க. இந்த கருகி வச்சுக்கிறதுல சாம்பிராணி தைலம், தேவதாரு தைலம், அகில் கட்ட தைலம், பார்த்தீங்களா, சந்தானி தைலம், இதெல்லாம் ஐம்பது ஐம்பது ஊற்றி நல்லா மை போல் அரைங்க. அந்த எல்லாத்தையும் போட்டு நல்லா மை போல் அரைங்க. அரைச்சிட்டு இதை அரைச்சிட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா மெழுகு பதத்துக்கு வந்துடும். அந்த பவுட்ரு அந்த தைலம் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா போட்டு இந்த கோழி அந்த கோழியோட குழி தைலம் எல்லாமே ஒன்றா போட்டு எல்லாத்தையுமே அரைச்சிட்டிங்கன்னா, அரைச்சிட்டு பிறகு அரைக்கும் போது நீங்கள் வந்து காளி மந்திரம், ஏதோ ஒரு காளி மந்திரம், ஓம் நமோ பகவதே மகாமாய ரீம் சௌம் ஐம் க்ளீம் ஸ்டீம் ஓம் உச்சிஷ்ட மயான காளியே உம்பட்சுவாக ஏதாவது ஒரு காளியோட மந்திரம், நான் மயான காளி மந்திரம் சொல்கிறேன், ஏதோ ஒரு காளி மந்திரத்தை அதில் போட்டு ஒரு பன்னெண்டாயிரம் உரு போட்டு மையை அரைச்சிக்குங்க. மையை அரைச்சி இந்த மையை எடுத்து போயிட்டு ஒரு சிமிழில் வச்சு சுடுகாட்டில் புதைச்சிருங்க. ஏழு நாள் பணம் போச்சு, ஏழு நாள் பாடி இருக்கும், அதில் புதைச்சிடுங்க. புதைச்சிட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் கழித்து அந்த மையை எடுத்து நீங்கள் எந்த காளி சக்கரத்துக்கு தடவுனாலும் சரி அந்த காளியை வசியம் பண்ணிடலாம். இந்த மையை நீங்கள் நெத்தியில் வச்சிங்கன்னு நீங்கள் குறி சொல்லலாம். அஷ்டகாளியை வசியம் பண்ணுற ஒரே மை தான். அஷ்டகாளியை வசியம் பண்ணுற ஒரே மை தான். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, துளசி, கருந்துளசி சமுளம், எட்டி எட்டி விதை, பச்சை கற்பூரம், குங்குமப்பூவு, ஏலக்காய் விதை, இதெல்லாம் நசிக்கணும். கோழியோட ஒரு கருங்கோழி எடுத்து வந்து கருங்கோழியை அறுத்துட்டு அதில் இருக்கிற குடல்லாம் எடுத்துகிட்டு இதெல்லாம் போட்டு குழித்தாயம் இறக்கி வச்சுக்கணும். குழித்தாயத்தை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த கருகிணத்தை தனியாக எடுத்து பவுட்ராக்கி அது கூட குழித்தாயத்தை போட்டு அரைச்சி மறுபடியும் ஒரு கருங்கோழியோட ரத்தத்தை எடுத்து கலந்து மறுபடியும் அரைக்கணும். அரைச்சிட்டு அது கூட அகில் கட்டை தைலம், தேவதார தைலம், சந்தானி தைலம், இந்த தைலம், புரியுதுங்களா, இந்த அந்த கருங்கோழி தைலம், இதெல்லாம் மொத்தமாக கலந்து சாம்பிராணி தைலம் மொத்தமாக கலந்து மையம் அரைக்கும்போது பன்னெண்டாயிரம் உரு கொடுத்துட்டு இந்த மையை பயன்படுத்திங்கன்னா அனைத்து காலியும் உங்களுக்கு அவசியமாயிடுவா. இந்த தேவதை நின்று பேசும். இந்த இந்த நீங்கள் இந்த மையை வச்சுன்னு எந்த காளி மந்திரத்தை சொல்கிறீங்களோ அஷ்ட காளியும் உங்களுக்கு கிட்ட வந்து நிற்பாங்க. உங்கள் கண் எதிர்க்க வந்து நிற்கலாம். புரியுங்களா? அப்படியே அந்த காளி தேவதை உங்கள் கண் எதிர்க்க வந்து நின்று பேசும்போது ஒரு பீடா வெத்தலையை அறு ரெண்டாக்கு கிள்ளி தன்னுடைய வலது காலில் சொருவிக்கினீங்கன்னா அந்த காளியை நிற்க வச்சு பேசலாம். அந்த தேவதையை நிற்க வச்சு பேசலாம். அஷ்ட காளி வசியம் பண்ணலாம். வசியம் பண்ணுறவங்க இப்போ காளி உபாசனை எடுக்கிறவங்களுக்கு இந்த மையம் அற்புதமாக வேலை செய்யும். இப்போ தொண்ணூறு நாள் உபாசனை எடுக்கிறவங்களுக்கு இந்த மையம் வச்சுட்டு நீங்கள் இருபத்தி ஒரு நாள் பதினோரு நாளாக தேவதையை சீக்கிரமாக நேரில் பார்த்தலாம், பேச வச்சிடலாம். அஷ்டகாளி வசியம் பண்ணுற அற்புதமான ஒரு மை. நன்றி, வணக்கம்.